வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan சேனல் மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் 6/2/2022 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 24ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:36. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று காலை 8:09 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று இரவு 9:18 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் பாக்கியாதிபதியான புதன், ராசி அதிபதி சுக்கிரனும் செவ்வாயும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் 4ஆம் இடத்தில் சனி பகவான் வலுவாக லாபஸ்தானாதிபதியுடன் இணைந்து காணப்படுகிறது. மேலும் ராசியை குரு பார்வை பெறுகிறது. இதன் மூலமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் சந்திரன் 6ஆம் இடத்தில் உள்ளதால் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை, அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் பெறுவீர்கள். Thulam Today rasi palan சேனலை நம் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் ஆகியவற்றை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது Thulam Today rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல வளர்ச்சிகரமான நாளாகும். தொழில் மிக சிறப்பாக அமையும். தொழிலில் நண்பர்கள் உதவி மற்றும் இதர சில உதவிகளும் கிடைக்கப் பெறுவதால் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். மேலும் தொழிலில் இதுவரை இருந்து வந்திருந்த தடைக்கற்களை நீங்கள் தகர்த்தெறிந்து உங்களது புதிய திட்டங்களின் மூலமாக உங்களது தொழிலை சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய சூழல் உங்களுக்கு அமைந்துள்ளது. நீங்கள் எந்த முயற்சிகள் தொழில் சம்பந்தமாக செய்தாலும் இப்பொழுது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 5.
இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை நிலவ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் காணப்படுவதால் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். வாக்குவாதத்தை தவிர்த்திடுங்கள். வாக்குவாதத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலமாக இன்னும் நல்ல பலன்களை பெற முடியும், ஒற்றுமையை அதிகரித்துக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான அனைத்து ஆற்றல்களும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சக்தி நிரம்பிய அனைத்து சக்திகளும் கிடைக்கப்பெறும் சிறப்பான தினமாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது காரியங்களை நீங்கள் மிகவும் சிறப்பாக செய்து வெற்றிகரமாக முடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் வெளிப்புற விளையாட்டுகள் உங்களை கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக அமையும். பொழுதுபோக்குகளில் உங்களது விளையாட்டுகளில் கவனத்தை செலுத்துவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் யோகா செய்வது, தியானம் செய்வது போன்றவை மிகச்சிறந்த நல்ல பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடியதாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஆச்சரியப்படும் வகையில் நீங்கள் பணம் முதலீடு செய்து முதலீடு பணம் உங்களுக்கு திரும்ப வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த சில முதலீடுகளில் முன்பின் அதிக அளவு பழக்கமில்லாதவர்களின் சொல்லின் காரணமாக நீங்கள் செய்த சில முதலீடுகள் காரணமாக உங்களுக்கு சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையலாம். அந்த முதலீடுகளிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை நண்பர்களுடன் கழியுங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சியான தினமாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மாலை நேரத்தை நண்பர்களுடன் கழிப்பது உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை அமைத்து தரும். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் நல்ல பலன்களை நீங்கள் காண முடியும். உத்தியோகத்தில் உங்களது திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டி எந்த ஒரு காரியத்தையும் மிகவும் ஒரு வலுவான நல்ல ஒரு தைரியத்துடன் செய்து சிறப்பாக முடித்து வெற்றிகரமாக முடித்து விடுவீர்கள். இதன் மூலமாக உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் காரணமாக சில திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். அது சற்று உங்களுக்கு அனுபவத்தை தருவதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடியதாக அமையும். எனவே உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்படியே விட்டுவிடுங்கள். உங்களுக்கான நேரம் வரும் பொழுது அவராகவே புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து தனது தவறை ஒப்புக்கொள்வார். எனவே நீங்கள் இன்றைய தினம் யாருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் காதல் செய்யும் வாய்ப்பை நீங்கள் நழுவ விட வாய்ப்புகள் உண்டு. எனவே கவனமாக இருங்கள். காதலில் நீங்கள் புதிய ஒரு நல்ல அத்தியாயத்தை காண வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் முக்கியத்துவம் இல்லாத விஷயங்களை மீண்டும் சொல்வதும் செய்வதும் உங்களுக்கு சரியானதல்ல என்பதை உணர்வீர்கள். முக்கியத்துவமே இல்லாத சில செயல்களை அல்லது சொல்லை நீங்கள் சொல்வதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது நேரம்தான் வீணாகும் என்பதை நீங்கள் உணருங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான ஒரு ரொமான்டிக்கான நாளாக அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களது மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். இதனால் உங்களது பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும். நிதி பற்றாக்குறை குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஒரு பக்கம் செலவுகள் வந்தாலும் மறுபக்கம் அதற்கான பணவரவுகளும் உங்களுக்கு வருவதால் கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாமல் இருக்கும். இது உங்களுக்கு மன நிம்மதியை அதிகரிக்க செய்யும்.
நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து சில வாய்ப்புகளை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கலாம். அந்த வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களை திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி அந்த வாய்ப்புகளை நீங்கள் மிகவும் ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமானதாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் மிகவும் திருப்திகரமான சூழ்நிலை நிலவும். உங்களுக்கு அனைத்து பணிகளிலும் வெற்றிகரமாக தன்னம்பிக்கையுடன் அனைத்து காரியங்களிலும் விரைவாக செய்து முடித்து உங்களது பணிகளை சிறப்பாக செய்வதால் உங்களுக்கு பாராட்டுகளும் இன்றைய தினம் கிடைக்கும். உங்களுக்கே உங்களது வேலையில் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் செய்யும் செயல்களால் உங்களுக்கு சிறந்த நன்மைகள் உண்டு. மேலும் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் ஒரு விதமான குழப்பமும் அமைதியின்மையும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உண்டானாலும் நீங்கள் இன்றைய தினம் உங்களது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். யாருடனும் வாக்குவாதம் வேண்டாம். இதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். தேவையில்லாத சில காரியங்களை நினைத்து நீங்கள் மனதில் குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எந்த விதமான ஒரு காரியங்களாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் சற்று நிதானத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் செய்வது உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்களை ஆபகரணங்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. தொழிலில் ஓரளவு லாபத்தை காண்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.